அப்போ வேற என்ன மிச்சம் இருக்குது? தண்ணி கொடுக்கும்போது இவங்க ஃபில்டர் ஆயிடுவாங்க, அவங்க ஃபில்டர் ஆயிடுவாங்க, இவங்க வருவாங்க, நான் விரட்டி விடுவேன்னா இப்போ கணக்கு பார்த்துங்க. எல்லாத்தையுமே ரசூலா சொல்லிட்டு தான் போகிறாங்க. எல்லாமே ரசூலாவுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாத்தையும் புரிய வச்சா நமக்கு ஏறாது மண்டையில். ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு ஃபஸ்ட்டு புரியணும், முதல்ல அவங்களுக்கு புரியணும். இல்லை, ரசூல்லாவுக்கு தான் அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குமே தவிர சஹாபாக்களுக்கு அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்காது. நவீன உலகத்தில் நடக்க ஒரு நாடுன்னா என்னன்னு ரசூ சஹாபாக்களுக்கு தெரியுமா? இந்த நாடு அந்த நாட்டின் மேல் படையெடுக்கும்னா நாடா அப்படின்னா அது என்ன நாடு? இல்லை ஒரு கும்பல் பாஸ்போர்ட்லாம் வருவாங்க, அடி பின்னி எடுத்துருவாங்க, பாஸ்போர்ட்டா அப்படின்னா அப்படிம்பேன். ரெண்டு அமீரே அவங்களால கற்பனை பண்ண முடியாது. இங்கே நமக்கு ஐம்பத்தேழு நாடுகள் இருக்குது, முஸ்லீம் அமீர்கள். முஸ்லீமுங்கிறீங்க, அப்புறம் எப்படி பிரிஞ்சிருப்பாங்கம்பாங்க. சஹாபாக்கள் எப்படி இன்னோசென்ட்டாக கேட்பாங்க, அது எப்படி இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய நாடுகள்ங்கிறீங்க, இஸ்லாமிய நாடுன்னா ஒன்று தானே, அது எப்படி நாடுகள் அப்பன்கள் மாதிரி எப்படி இருக்கும்? ஒரு அப்பன் தானே இருக்க முடியும். அது எப்படி அப்பன்கள் இருப்பாங்க, ஐம்பத்தி ஏழு அப்பன்கள் இருப்பாங்க, அதில் ஒரு அப்பனுக்கு இன்னொரு அப்பனுக்கு சண்டை நடக்கும். எந்த அப்பன் கூட போய் அவன் போய் சேர்றது? ஒரு அமீர் வந்து கேடயம் அப்படின்ற ரசூலா சொல்கிறாங்க, எந்த கேடயத்துக்குள்ளே பூடுறது நம்ம? இதுங்களே அடிச்சிட்டு இருக்கும்போது முன்னறிவிப்பு பொறுத்த வரைக்கும் டிஃபிகல்ட்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த சப்ஜெக்டில் பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி நாமளே பேச வேண்டியதும் வரும் இன்னும். ஏன்னா ஏன்னா காலம் வந்து மாற்றிடும், ஃபைன் டியூன் பண்ணி கொடுக்கும். இப்போ இன்றைக்கி உட்காந்து பேசுகிறோமா, இதே டாப்பிக்கு நாலஞ்சு வருஷம் கழித்து பேசும்போது மாற்றி பேசுவோம். இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி, இன்னும் கொஞ்சம் அழகாக, இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூனாக அழகாக கிடச்சிரும். நடந்து முடிகிற விஷயங்கள் வர வர வர. இப்போ இன்றைக்கி என்ன, எதனால் இதை வந்து ரசூலா வந்து இந்த மாதிரி பண்ண எடுக்க வேணாம்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னி வரைக்கும் அரபுகள்கிட்ட ஆயில் எடுக்கிற அந்த ட்ரில் டெக்னாலஜியோ அதை ரீஃபைன் பண்ணக்கூடிய டெக்னாலஜியோ கிடையாது. டெக்னாலஜி வந்து யார்கிட்ட இருக்குது? வெள்ளைக்காரங்கிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த டெக்னாலஜி அந்த வெள்ளைக்காரன் நமக்கு கொடுக்கணுன்னா அவங்ககிட்ட ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு அடிமையாக போனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்போ அத்தனை கண்டிஷன் போட்டால் சமுதாயத்துக்கு நல்லதாக கெட்டதா? பாதிப்பு தான். இப்போ இன்றைக்கி வந்து ஈரான்கிட்ட அறிவு இருக்குது, அது சில நாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, முஸ்லீம் நாடுகளில் சில நாடுகள் இருக்குது. இப்போ அவன் தனி நாடாக பிரித்து போயிட்டான். பிரிவினை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை வந்து முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டுருச்சு. இதே வந்து ஐம்பத்தேழு நாடுகளும் ஒன்றாக இருந்து இருந்து பிரியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னு வைங்க, அப்போ ரசூலா இந்த உத்தரவு நமக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. எது? இந்த எண்ணெய் வந்ததுன்னா எடுக்காதீங்க, தங்கமலை வந்தால் எடுக்காதீங்கன்னு ரசூலா சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த தங்கமலை எடுத்து நல்லபடியாக பயன்படுத்துங்க இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அதை நியாயமாக பிரிச்சுக்குங்க, அதை தூக்கி முஸ்லீம் அல்லாத ஏழை நாடுகளுக்கும் கொடுங்க. புரியுதா இல்லையா? ஏழைகளுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுங்க, பணக்காரன்ட்ட கொஞ்சம் சேர்த்தி காசு வாங்குங்க, ஃப்ளைட்டுக்கு லிட்டர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுங்க, டூ வீலருக்கு வந்து பத்து ரூபாய்க்கு கொடுங்க. இப்படி தான் ரசூலா வழிகாட்டிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அப்போ கணக்கு ரசூலாவுக்கு தெரியும், ஐம்பத்தேழு நாடுகளாக இவனுங்க பிரிஞ்சு போக போகிறானுங்க, இவனுங்கிட்ட அந்த டெக்னாலஜி இருக்காது, இந்த டெக்னாலஜி கொடுத்துட்டு ஒருத்தனை ஒருத்தன் இவன் அடிக்க விடுவான், இத்தனை ஃபசாதுக்கு அதை எடுக்காமலே இருங்க பாருங்கள். கூட்டி கழித்து பார்த்தா உங்களுக்கு அதுக்கு வந்து நீங்கள் விவசாயம் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கிற அந்த பெனிஃபிட் கூட உங்களுக்கு இருக்காது.
சும்மா நம்ம காரில் போகிறோம். இப்போ நீங்கள் நீங்கள் நிறைய பேர் இப்படி இருப்பான் பாருங்க, இங்கேருந்து இருப்பான், இங்கே பத்தாயிரரூவா வேலை செஞ்சுட்டு இருப்பான். என்னம்பா கடைசியாக நம்ம சவுதியில் வேலை கிடச்சிருச்சுன்னு டேய் போகாதரம். இல்லை இல்லைங்க இருபதாயிரரூவா சம்பளமாம்மா அப்படிமா. சரி அது வீசாக்கு எவ்வளோ செலவு பண்ண? ஐம்பதாயிரம். சரி டிக்கெட்டு லொட்டு லொசுக்கு எல்லாம் பார்த்தா ரெண்டரை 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 லட்ச ரூபா செலவாச்சு. எத்தனை வருஷம் டியூட்டி? மூணு வருஷம். புரியுதா இல்லையா? சம்பளம் எல்லாம் கணக்கு போட்டு அங்கே ரூம் வாடகை எவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ, சாப்பாடு எவ்வளோ ஆச்சு இவ்வளோ, எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னு வைங்க, இவன் மாதம் பத்தாயிரம் இங்கே சம்பாரிச்சான்ல அந்த பெனிஃபிட்டு தான் இருக்கும். அதுக்கு இவன் இங்கே இருந்திருக்கலாமா? அந்த கணக்கு தான். ஆனால் இவன் பறந்தான், இவன் போனான், இவன் ஓடினான், இவன் பாஸ்போர்ட் எடுத்தான், இவன் பாடுபட்டான், இவன் தியாகம் பண்ணான், இத்தனை ஈர வெங்காயம் பண்ணது கடைசியாக அவனுக்கு நின்னது இவ்வளோ தான் பெனிஃபிட் இருக்கும். அதுக்கு அவன் பண்ணாமலே இருந்திருக்கலாங்கிற மாதிரி மனிதன் கண்டுபிடிச்சி, நான் இதை ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சிட்டேன், நான் இன்றைக்கி நாங்கள் எங்கேயோ போயிட்டோம், ஏன் போகிறேங்கிறேன். மாமா வீடு முன்னாடி இருக்குது, அக்கா வீடு பக்கத்தில் இருக்குது, ஏன் எதுக்கு நான் எதுக்கு ஃப்ளைட்டில் போகணும்? உன் வாழ்க்கை நம்மளது எளிமையாக இருந்துச்சுன்னா நமக்கு ஃப்ளைட்டுங்கிறது ஒன்றும் தேவையே கிடையாது, அத்தியாவசிய தேவையெல்லாம் கிடையாது. நீ தேவையில்லாமல் நீ அடிமையை வந்து ஒரு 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 இடத்துலேருந்து இன்னொரு இடமா இடத்துக்கு அடிமை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவனுக்கு தேவைப்படுது, கப்பல் அவனுக்கு தேவைப்படுது. இது உலகம் வந்து அல்லாவுடைய அந்த தீனின்படி இருந்தால் அப்போ இதெல்லாம் வந்து பாக்கியமாயிரும். இப்போ இன்றைக்கி இவன் உருவாக்கி இருக்கிறதெல்லாம் வந்து ஃபசாதுக்கு தான் அந்த டெக்னாலஜி உருவாக்கியிருக்கான். இன்றைக்கி அதை பயன்படுத்தணுமான்னு கேட்டால் வேறு வழி இல்லை. ஏன்னா இன்றைக்கி சோறு திங்கணுன்னா கூட இந்த அளவுக்கு இதை பயன்படுத்த தான் ஆகணுங்கிற பொசிஷன் வந்துருச்சு. அது வேறு விஷயம். இன்றைக்கி நம்ம ஒற்றுமையாக இருந்திருந்தோம்னா உலக அரசியலில் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஐம்பத்தேழு இஸ்லாமிய நாடுகள் மட்டும் ஒரே நாடு ஒரே அமீர் இப்படி மட்டும் இருந்துச்சு. நீங்கள் அது மன்னராட்சியாக கூட இருக்கட்டும், இவ்வளோ தூரம் வந்து உலக அரசியல் வந்து இப்படி இருந்திருக்காது, வேறு மாதிரி இருந்திருக்கும். உலக அரசியலில் வேறு மாதிரி இருக்கும். அமெரிக்காவெல்லாம் வந்து நம்மகிட்ட கெஞ்சிட்டு தான் நின்று இருந்திருப்போம். அப்போ இதில் இன்னொரு புரிஞ்சுக்கணும், அதான் டெக்னாலஜிங்கிற அந்த அறிவு வந்து முஸ்லீம்கள்கிட்ட கிடையாது, இன்னி வரைக்குமே அது அவங்ககிட்ட கிடையாது. எந்த அளவுக்கு எதனால் சொல்கிறேன், எனக்கே இது தெரியாது, இவங்கெல்லாம் வச்சுருக்காங்களா இந்த ட்ரில்லு இதெல்லாம் இவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்க மாட்டிருக்குன்ட்டு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா ரஷ்யாவுக்கும் இவங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுல்ல, உக்ரைனுக்கு இதெல்லாம். அதில் வந்து பெட்ரோல்லாம் வாங்கக்கூடாது ரஷ்யா கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானில் என்ன ஆகி போச்சுன்னா ரஷ்யா வந்து ஃப்ரீயாக பெட்ரோல் கொடுக்குறேங்குது. என்ன சொல்கிறான், நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன் எடுத்துக்கோ. ஏன்னா அது ட்ரில் பண்ணால் ஒரு தடவை எடுத்துகிட்டே இருக்கணும், சக் பண்ணி நிறுத்த முடியாது, சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ண முடியாது. சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா பயங்கர லாஸ் ஆகும். அது எடுக்கிற பெட்ரோலுக்கு குறையிறத விட நம்ம அடி பம்பில் அடித்தா கொஞ்சம் தூரம் வருது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுட்டே இருப்போம், கொஞ்சம் நேரம் கழிச்சு அது வரும் ஐம்பது அடி நூ ஐநூறு அடியிலேருந்து. அப்புறம் விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தண்ணி வர்றதுக்கு மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு அடி அடிக்கணும். அந்த மாதிரி அது ட்ரில் பண்ணி எடுக்கிறது, அது எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வாங்கலைன்னா கூட எடுத்து கீழே கொட்டுவாங்க. ஏன்னா அது நிறுத்துனாங்கன்னா அதை விட பெரிய லாஸ் ஆகும். அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இவங்கெல்லாம் யூரோப்லாம் வந்து நாங்கள் வாங்க மாட்டோம்னு ஆரம்பத்தில் இது இருந்ததில்ல, ரஷ்யா வந்து பெட்ரோல் கொடுக்குறேன்னுச்சு. இவங்களுக்கு அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி இல்லை. யார்கிட்ட? பாகிஸ்தான்கிட்ட. இதில் பெட்ரோலில் பல வகை இருக்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும்.
ஃபாசில் ஃபியூல்லையே அந்த பெட்ரோல்லையே நிறைய வெரைட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ அரபு நாடுகள்லேருந்து கெட்ட கிடைக்கிற பெட்ரோலு அதை பியூரிஃபை பண்ணுற டெக்னாலஜி தனி. அதை மட்டும்தான் யார் வச்சுருக்கிறா? பாகிஸ்தான் வச்சுருக்குது. ரஷ்யாவிட்டிருந்து பெட்ரோல் வாங்குச்சுன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அதை பியூரிஃபை பண்ணுறதுக்கு அதுக்கு பிளான்ட்டே தனி. அந்த பிளான்ட்டு நிறுவனம்னா மூணு வருஷம் ஆகும். அந்த பிளான்ட்டு நிறுவி அவன் பியூரிஃபை பண்ணி அதை பயன்படுத்தணும்னா மூணு வருஷம். அவன் கொடுத்தாலே, ஃப்ரீயாக கொடுத்தாலே கச்சா எண்ணெய். ஆனால் இந்தியாவிட்ட ரெண்டுமே இருக்குது டெக்னாலஜி. ரஷ்யாவிட்டிருந்து வாங்கினாலும் இந்தியானால் பயன்படுத்த முடியும், அரபு நாடுகள்லேருந்து வாங்கினாலும் இந்தியானால் பயன்படுத்த முடியும். அதில் வந்து பெட்ரோல் இதில் இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் இருக்குது. இவங்ககிட்ட பாருங்க, பாகிஸ்தான் அணு ஆயுதம் வச்சுருக்கான், அவனுக்கு பெட்ரோல் பியூரிஃபை பண்ண தெரியல. அதுவே வந்து ஃபாரின்லேருந்து தான் வாங்கணும். அவன் நாட்டில் ஒரு பெட்ரோல் கிடச்சிது ஒரு இடத்துல, அது கூட ஒரு ஃபாரின் கம்பெனி கொண்டாந்து விட்டானுங்க. அப்புறம் கடைசியாக அவனுங்க வேறு என்ன நினச்சானுங்கன்னு தெரியல, பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. இல்லாமலாம் வந்து அந்த இடத்துல பிளான்ட் போட மாட்டாங்கன்னு வச்சுங்க, அது ஒரு விஷயம். அந்த மாதிரி இப்போ அந்த ரீஃபைனரிங்கிறது இதெல்லாம் வந்து பெரிய ஒரு சிஸ்டம். அப்போ இவ்வளோ பெரிய சிஸ்டம் இது கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? டெக்னாலஜிக்கு அடிமையாகணும். அதனால் ஏகப்பட்ட அந்த ஒப்பந்தங்களுக்கு போடணும். அவன் ஏகப்பட்ட ஒப்பந்தம் போடுவான், இகாமத்தீன்னு தலை தூக்க விடாமல் பார்த்துக்கணும், இந்தந்த ஜமாத்தை வந்து நீ வந்து இது பண்ணணும், இந்த இந்த ஜமாத்தை நீ தடை பண்ணணும், இந்த ஸ்காலர் வந்து நீ இதை பண்ணணும், இதெல்லாம் சொன்னால் அல்லாவுடைய தீனுக்கு துரோகம் பண்ணால் தான் அந்த பெட்ரோலை நீங்கள் வந்து எடுத்து உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் போட முடியும். அப்போ இதுக்கு தேவையா? எடுக்காமலே இருந்துடலாம். அப்போது இது ஒரு ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளை ஏற்படுற அந்த செல்வத்தினால் ஏற்படுற அந்த ஒழுக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு போகிறது. இன்றைக்கி திடீர்னு இவ்வளோ பெரிய செல்வத்தை எல்லாம் ஏன் கொடுத்தான் நினச்சி பாருங்கள். பெட்ரோல் எப்போ கண்டுபிடிச்சாங்க? பரவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் அரபு நாடுகள் எல்லாத்துக்குமே கண்டுபிடிக்கப்பட்டது. தொள்ளாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆறு இந்த மாதிரி காலகட்டத்தில் முதல் முதல்ல, இன்னும் சொல்ல போனால் அதில் பியூட்டி என்னென்னா ஈராக்கில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஃபுராத், அதாவது யூப்ரட்டிஸ் நதி கரையில் தான் தங்கம் வெளிப்படும்னாங்க. ஈராக்குங்கிறது அந்த நதிக்கரை நாகரிகம். அந்த நதிக்கரை நாகரிகத்தில் தான் முதல் முதல்ல அந்த கருப்பு இது அந்த பெட்ரோல் கச்சா எண்ணெய் வந்து கண்டுபிடிக்கப்படுது. தொடர்ச்சியாக அந்த இடத்துல ட்ரில் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா குவைத்தில் அதில் இதில் எல்லா பக்கமும் சராமாரியாக வந்து பெட்ரோல் கிடைக்குது. இது இவனுங்க வந்து லீக் அவுட் பண்ணதே நாற்பதுக்கு அப்புறம் தான். அக்ரிமெண்ட்லாம் போட்டு இந்த நாடுங்கிற அந்த தங்களுக்கு வேணைய வேண்டு வேண்டப்பட்ட ஆட்சியாளர்கள்லாம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெட்ரோல் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவனுங்களாம் என்ன பண்ணுறானுங்க, வெள்ளைக்காரனுங்க இந்த சீக்கிரட்லாம் லீக் அவுட் பண்ணுறானுங்க. லீக் அவுட் பண்ணி அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்க. இவ்வளோ பெரிய செல்வம் எல்லாம் கொடுத்துட்டான்ல. இப்போ இந்த நேரத்தில் ஆங்கிலர்களுடைய நேரடி ஆதிக்கத்தின் கீழே அவங்க இருந்தாங்க. சுதந்திரம் கிடச்சிருச்சுல்ல, அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்தியிருக்கலாம், புரியுதா இல்லையா? ஃப்ரீடம் கிடச்சிருச்சுல்ல. வெள்ளைக்காரன் நேரடியாக அடக்கி ஆண்டுட்டு இருந்த அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ் கிடச்சிருச்சு. இப்போ நாம் விரும்பின பாதையை நாம் தேர்வு பண்ணலாம். நாம் விரும்பினா எந்த பாதையில் வேணாலும் செலவு பண்ணலாம். எந்த எந்த பாதையில் வேணால் அந்த நாட்டை வந்து கட்டமைச்சு கொண்டு போயிருக்கலாம். ஒரு நாட்டை கட்டமைக்கிறதுக்கு என்ன தேவை? பொருளாதாரம் தான் தேவை. இப்போ இன்றைக்கி ஒரு நாடு நிலம் எடுத்து அடுத்தது என்ன தேவை? பொருளாதாரம் தான் தேவை. உலகத்துக்கே என்ன தேவை? பெட்ரோல் தேவை. அது உங்களிடத்துல உங்களுடைய செல்வமாக போச்சுன்னா நீங்கள் உலகத்தையே ஆட்டி படைக்கலாமா இல்லையா?
உலகத்தை அப்போ அல்லாஹ் எதுக்கு கொடுத்துருக்குறான் இந்த பெட்ரோலை? இஸ்லாமிய உலகம் உலகத்தையே ரூலிங் பண்ணணும். என்னை வந்து ஒருத்தன் அடக்கி வச்சுட்டான்னு சொல்லி நீ பேசக்கூடாது. எவ்வளோ பெரிய செல்வத்தை நான் அல்லாஹ் தூக்கி கொடுத்துருக்கான். அது வந்து ஐம்பத்தேழு நாடுகளுக்கும் பிரித்து அதை ஒரு இராணுவமாக பயன்படுத்தி அதோடைய வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தியிருந்தால் அந்த செல்வம் வந்து போதுமான செல்வம். அந்த செல்வத்தை வந்து சரியாக முறையாக பயன்படுத்தியிருக்க முடியும். ஐம்பத்தேழு நாடுகளுக்கு போக வேண்டியது ஒரு நாடு வச்சுக்கிட்டான் அப்புறம் என்ன பண்ணுவான்? செலவு பண்ண தெரியாது. அப்போ கக்கூசெல்லாம் தங்கத்தில் கட்டுவான். அப்போ காரில் வந்து நூறு கிலோ தங்கம் வந்து பயன்படுத்துவான். தங்க தகுடில் வந்து கார் போடுவான். அப்புறம் பெரிய பெரிய மாடமலையை கட்டுவான். அப்புறம் லாஸ் வேகாஸில் போய் அவன் என்ன பண்ணுவான்? கூத்தடிப்பான். அப்புறம் என்ன பண்ணுவான்? சுவிட்சர்லாண்டில் போய் விபச்சாரம் பண்ணிட்டு வருவான். அப்புறம் சாராயம் போய் அவ்வளோ குடிப்பான். அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆயிருச்சு? உம்மத்துக்கே சேர வேண்டிய சொத்து தனியாக ஒரு நாட்டுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா அப்போ இந்த தீமையும் இதனால தானே ஏற்பட்டுச்சு. அப்போ ரசூல்லாவுடைய அந்த ஒரு அட்வைஸின் படி இவங்க ஏழையாக இருந்தாலும் மூமினாக இருந்திருப்பாங்களே. யார்? இந்த அரபு நாடுகள். இவங்க இது வளர்ச்சி அடையாமல், இந்த வளர்ச்சி அடையாமலே போயிருக்கலாமே. இந்த வளர்ச்சி நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து செல்வம் வேணுமா, வறுமையில் ஈமான் வேணுமான்னு கேட்டால் நம்ம என்ன தேர்வு பண்ணுவோம்? அல்லாஹ் கேட்டானா இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா அல்லாஹ் கண்டிப்பாக வறுமை ப்ளஸ் ஈமான் கொடுத்துரு, நமக்கு அதை செல செலக்ட் பண்ணிட்டு போயிடுவோம். எங்களுக்கு செல்வம் ப்ளஸ் வழிகேடு எங்களுக்கு வேண்டாம் அப்படிம்போ. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு அமீரை வச்சுருந்தாலும் ஆயிருக்கும். அப்படியே இந்த ஐம்பத்தேழு நாடுகள் ஒட்டுக்காக இருந்திருந்தாலும் டெக்னாலஜி இவங்களே உருவாக்கியிருப்பாங்க. இன்றைக்கி ஈரான்கிட்ட எவ்வளோ அறிவு இருக்குது. ஈரானை பற்றி, பாரசீகர்களை பற்றி ரசூல்லா என்ன சொன்னாங்க? இவங்க ரொம்ப புத்திசாலிங்க, நட்சத்திரத்தில் சுரையாவுடைய நட்சத்திரத்தில் ஹிக்மத் இருந்தால் கூட அங்கேருந்து கூட இவங்க எடுத்துக்குவாங்கன்னு. இல்மு அவ்வளோ தூரத்தில் இருந்தால் கூட அவங்க உலகத்தில் இல்முன்னு ஒன்று இருந்தால் இவங்க கேப்ச் பண்ணிடுவாங்க. கப்புன்னு பிடிச்சவங்க, கற்பூர புத்திம்பாங்களே அந்த ஷார்ப்னஸ். இவ்வளோ அடக்கி ஒடுக்கி வச்சும் நியூக்ளியர் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அரபு நாடுகள்லேயே நியூக்ளியர் வச்சுருக்காங்க. இப்போ என்னன்னா, அப்புறம் இம்ரான் ஹுசேன் கூட சமீபத்தில் விமர்சனம் பண்ணியிருந்தேன், ஈரான் வந்து அணு ஆயுதம் வந்து தயாரிக்க மாட்டேங்குது, இது வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், எதிரிகளை வந்து அச்சுறுத்துங்கிறான். அச்சுறுத்தல்னா என்ன? நியூக்ளியர் பார்த்து தான் இன்றைக்கி பயப்படுது. இப்போ குரான் வந்து சொல்லுது அச்சுறுத்துங்கள்ன்ட்டு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் எப்படி நியூக்ளியர் நான் தயாரிக்க மாட்டேன்னு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலாம் அப்படின்ட்டு. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இப்போ சொன்னார் ரீசெண்டாக என்ன சொன்னார்னா, ஈரான் வந்து இப்போ அவங்களுடைய பாலிசி வந்து வேறு மாதிரி இருக்குது. அவங்க அணு ஆயுதத்துக்கு உண்டான எல்லா பொருளும் தயார் நிலையில் வச்சுருக்கிறாங்க. போரே வந்தாலும் அவங்களால தயார் பண்ண முடியுங்கிறாங்க. பதினஞ்சு நாளில் அவங்களால ரெடி பண்ண முடியும், அணு ஆயுதத்தை தயார் பண்ண முடியும். அதற்குண்டான எல்லாமே செய்முறை, தேவையான பிளான்ட்டு, லொட்டு லொசுக்கு எல்லாத்தையுமே பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் செய்யலை. செஞ்சால் அக்கௌண்ட்டில் வந்துடுவோம், செஞ்சா என்னம்மா நீ ஏன் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு சாங்ஷன் போட்டுருவான். செய்யாமல் இருக்க நான் எங்கே செஞ்சேங்கிறான். ஆனால் எல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கான். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பிரியாணின்னு வச்சிங்களா, வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கான், கறி வாங்கி வச்சுருக்கான், சட்னி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கான், எல்லாம் ரெடியாக வச்சுருக்கான். கேட்டால் பிரியாணி எனக்கு இல்லைங்கிறான். பிரியாணி நான் சாப்பிட வேணா சாப்பிட்லைங்கிறான். அப்போ கறி வாங்குறான். அவன் கேட்டே இருக்கான், ஏன்டா ஆடு உரிச்சிட்டு இருக்கிறான், ஏன்டா மேட்ரு அப்படிங்க. இல்லைங்க அது சும்மா அதுவங்க உப்பு கண்டத்துக்கு ஆகுதுங்க, அது வந்து வறுவல் செய்ய போகிறோங்க அப்படிங்க இப்படிங்கன்ட்டு இருக்கிறான். ஏன்டா வெங்காயம் போகுது அப்படின்னா, இல்லைங்க அது வேறு எதுக்குங்கிறான். அந்த மாதிரி தான் இப்போ எல்லாமே அவங்க அவங்க பிளான்ட்டு செய்ய செய்ய அவங்க வேறு மாதிரி விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ என்னன்னா ஒன்றா இருந்திருந்தா அது பயன்பட்டுருக்குமா? அது ஏதோ ஒரு நாட்டில் அல்லாஹ் ஒரு அறிவு ஏற்படுத்திடுவான். அல்லாஹ் அந்த நியாமத்தை கொடுக்க மாட்டானா? இந்த டெக்னாலஜிங்கிற அந்த அறிவு நம்ம கொடுத்துட மாட்டானா? இப்போ நாம் கற்றுக் கொடுப்போம், இவனுங்கெல்லாம் நம்மகிட்ட வந்து நின்றுட்டு இருக்கணும். அப்போ அது மாதிரி போயிருக்கும். அப்போ இது மாதிரி போக முடியாத அந்த சூழ்நிலையில் கடைசியாக என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சவுதி வேலை சொன்னேன்ல அந்த கணக்கு தான். இப்போ இவங்க எடுக்கிறாங்களே, எடுத்து இவ்வளோ உலகத்துக்கே சப்ளை பண்ணுறாங்களே, அந்த பொருளாதாரம் இவங்களுக்கு போகுதா? ஃபஸ்ட்டு விஷயம், இவங்க பம்ப் பண்ணி எடுக்கிறாங்களே, எவ்வளோ எடுக்கிறாங்கிற நாலேஜே உங்களுக்கு கிடையாதான். யாருக்கு? சவுதிக்கும் இவங்களுக்கும் ஒரு எவ்வளோ உறிஞ்சி எடுக்கிறாங்கிற அந்த நாலேஜ் எல்லாம் இல்லை. இவன் நூறு லிட்டரு உறிஞ்சிட்டு பத்து லிட்டர் தான் இன்றைக்கி இதில் உறிஞ்சிருக்கிறோன்னா அவ்வளோதான். அந்த பத்து லிட்டருக்கும் ரேட்டு எதில்? டாலரில். அந்த டாலர் எங்கே போயிட்டுரும்? இந்த கீழ் பாக்கெட்லேருந்து மேல் பாக்கெட்டுக்கு வந்த மாதிரி தான் அமெரிக்கன் பேங்க்கில் டாலர் எங்கே போய் டெபாசிட் பண்ண முடியும்? இவன் தான் சவுதி ரியால்னு ஒன்று வச்சு கொடுத்தான் சார். டாலர் இங்கேயோ டாலர் வச்சுருந்தானா அவனுக்காவது யூஸ் ஆகும். உள்ளூரில் வேறு கரன்சி எது? சவுதி ரியாலு. டாலரில் பெட்ரோல் எதில் விற்கிது? டாலரில். இங்கே அது அந்த டாலரே இது வச்சுருந்தானா கொஞ்சமாவது அது ஒரு டேலியாவது ஆயிக்கும். இப்போ என்ன ஆகிடுது? டாலர் இவன் பயன்படுத்த முடியாது. லோக்கலில் போய் அங்கே டீ கடையில் போய் டாலர் கொடுத்து மாற்ற முடியுமா? ஒரு கட்டடம் கடத்தி அவனுக்கு வந்து லேபராக வந்து டாலர் கொடுக்க முடியுமா? எதுவுமே அவன் பண்ண முடியாது. உள்ளூரில் புழக்கத்துக்கு சவுதி கரன்சி டாலர் வந்து வர்ற அந்த கச்சா எண்ணெயில் வரக்கூடிய அந்த டாலர் எல்லாமே இது எக்கோ அடிச்சுட்டே இருக்குது. இப்போ இந்த டாலர் என்ன ஆகி போச்சு? இந்த டாலர் ஃபுல்லாகவே வந்து அமெரிக்கன் பேங்க்கில் வந்து போய் உக்காந்துக்குச்சு. இப்போ இவங்க செலவுறாங்க, செலவு பண்ணுறாங்களா? ரசூலா சொன்னாங்களா, எதை நீ உண்டு முடித்தாயோ அது உன்னுடையது, எது உடுத்து கிழிச்சாயோ அது உன்னுடையது. இப்போ அரபுகளுக்கு ஒட்டினது எது? இவ்வளோதான். அப்போ இந்த ஒட்டின காசுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணி இவ்வளோ ரத்தம் ஓட்டி இவ்வளோ அலப்பற தேவையா? அதுக்கு வந்து அந்த கச்சா எண்ணெய் எடுக்காமலே இருந்திருக்கலாமே. இவங்களுக்கு ஒட்டினதுன்னு இவ்வளோ தானே. இவங்க நினச்சா யாருக்கு எந்த ஏழை நாடுக்காக கொடுத்துட முடியுமா? காசு கொடுக்க முடியாது. பண்ணி விட்டுருவாங்களா? நீ வந்து ஆப்கானிஸ்தானுக்கோ இல்லை ஒரு யமனுக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு நாட்டுக்கோ ஈரானுக்கோ வந்து டாலர் வந்து கொடுக்குறாங்கன்னு விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. ஸோ அந்த இது எல்லாமே டூ கூட்டி கழித்து பார்த்தோம்னா இந்த ரசூலா ஏன் எடுக்க வேணாம்னு சொன்னதுக்கு வந்து அது ஒரு வெயிட்டாக வந்து புரியுது. மூணாவது வந்து பார்த்தீங்க, மூணாவது ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே இதனால் சண்டை வந்துச்சு. எதனால? இந்த பெட்ரோல்னால அரபுகளுக்குள்ளேயே சண்டை வந்துச்சு. இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு ஹதீஸே இருக்கு. முஸ்லீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொன்னாவது ஹதீஸு. இந்த ஹதீஸில் வால்யூம் கரெக்டாக இருக்காங்க. இந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா உபை பின் காஃபர் அவங்க சொல்கிறாங்க, உலகத்தை தேடுவதில் மக்கள் தம் கழுத்துக்களை நீட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள், அதாவது துனியா துனியா நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த ஒரு ஹதீஸ் அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, யூப்ரட்டிஸ் நதியானது வற்றி தங்கமலை ஒன்றை வெளிப்படுத்த போகிறது, அதை பற்றி மக்கள் கேள்விப்படும் போது அதை நோக்கி செல்வார்கள்.
அந்த பெட்ரோல் வருது. அந்த மலை அருகில் இருப்பவர் அதிலிருந்து சிறிதளவை எடுத்துக்கொள்ளட்டும் என மக்களை நாம் விட்டுவிட்டால் முழுவதுமாக கொண்டு போய்விடுவார்கள் என்று கூறுவர். எனவே அதற்காக சண்டையிட்டுக் கொள்வார்கள். அப்போது ஒவ்வொரு நூறு பேரிலிருந்தும் தொண்ணூற்றி ஒன்பது பேர் கொல்லப்படுவார்கள். இதுதான் மல்ஹமாவோட போய் எண்டு நாம் வந்து மெர்ஜ் பண்ணுறோம். புரியுதா இல்லையா? அந்த பெட்ரோலுடைய ஸ்டார்டிங்கு எண்டு எங்கே போயிடும்? நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கொல்லப்படுவாங்க. இது நியூக்ளியர் வாரில் மட்டும்தான் பாசிபிள். கன்வென்ஷனல் வாரில் இது பாசிபிளே கிடையாது. இன்றைக்கி வந்து ஆப்கானிஸ்தானில் தொண்ணூத்தொம்பது, ஆப்கானிஸ்தானில் எவ்வளோ பெரிய ரத்தம் ஓட்டப்பட்டுச்சு. அமெரிக்கா நேட்டோ எண்பது நாடுகள் சேர்ந்து அடித்தாங்க. நாற்பத்தெட்டு நாடுகளா நாற்பத்தெட்டு நாடுகள் சேர்ந்து அடித்தாங்க. அடிச்சும் தொண்ணூத்தொம்பது பேர் செத்தானா? நூற்றுக்கு சாகலை. அவ்வளோ பெரிய வால்யூம்லலாம் சாகலை. இந்த நியூக்ளியர் வாரில் மட்டும்தான் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் டெமாலிஷ் நடக்கும். அப்போ இந்த போருடைய இந்த அந்த சீக்வன்ஸ் எங்கே போய் முடியுங்கிறாங்க. தொண்ணூத்தொம்பது பேர் கொலை. இந்த ஸ்டார்டிங்கில் பாருங்க எப்படி நடக்கும்ட்டு. அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார், அந்த மலைக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார். அவர் சொல்லுவாராம், அதிலிருந்து சிறிதளவை எடுத்துக்கொள்ளட்டும் என நாம் மக்களை விட்டு விட்டால், போனா போதுன்னு எடுத்துகிட்டு போறானுங்கன்னு விட்டா இவங்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுவானுங்களாட்ட தெரியுது அப்படின்னு சொல்லுவாராமா ஒருத்தர். சொன்னதுக்காக சண்டை போடுவார். பக்கத்தில் இருக்கிறவர் யாரு? ஈராக்.